அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம ECR சைட்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் lintel concrete போயிட்டுருக்கு. ஃபஸ்ட் ஃப்ளோர் லிண்டல் போகும்போது நம்ம என்ன விஷயம் கவனிக்கணும், lintel concrete என்ன கிரேடு போடுறோம், அட்மிக்சர் என்ன போடுறோம், அது மாதிரி வந்து நம்ம படிக்கட்டும் நம்ம இது பண்ணியிருக்கோம். அது இப்போ வந்து கீழே வந்து சென்ட்ரிங் பிரிக்கிறாங்க, அது என்ன கவனிக்கணும், இந்த மாதிரி இந்த சைட்டில் நடக்கிற ஆக்டிவிட்டி பார்க்க போகிறோம். lintel concrete ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. உங்களுக்கு பிளான் வேணும், ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வேணும், நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். கன்சல்டிங் வேணும், இந்த மாதிரி பில்டிங் நல்லா சிறப்பாக பண்ணி தரணும்னா நம்மளை நீங்கள் கூப்பிடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து lintel concrete மிக்சர் மிஷின் வச்சு தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதில் அட்மிக்சர் பற்றி கேட்டிருக்கீங்க, அது அப்படியே இருக்கட்டும். இது பார்த்தீங்கன்னா பவுடர் ஃபார்மில் இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கா கண்ட்ரோல் CH500ங்கிறது பவுடர் ஃபார்மில் இருக்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். சிமெண்ட் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 1 kg வந்து ஒரு மூட்டைக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 1 kg வந்து யூஸ் பண்ணுவோம். இதில் ஒரு ஸ்பூன் மாதிரி இருக்கும், அதில் 2 ஸ்பூன் எடுத்தோம்னா சரியாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா லிக்யூட் ஃபார்மில் வந்து இது யூஸ் பண்ணுறோம். திருப்பி காட்டுங்க, ஃபோஸ் ராக் அப்படியே லேசாக திருப்புங்க, அந்த ஃபோஸ் ராக் தர்ற மாதிரி. இது வந்து ஃபோஸ் ராக்கில் வந்து கான்பிளாஸ்ட் WL எக்ஸ்ட்ரான்னு சொல்லிட்டு வர்றது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டைக்கு 200 ml வந்து நம்ம லிக்விட் யூஸ் பண்ணோம். சிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ வந்து இந்த மாதிரி பதம் வந்து கரெக்டாக இருக்கணும். காங்கிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப லிக்விடாக போயிட்டீங்கன்னா தண்ணி நிறைய சேர்த்திங்கன்னா சிமெண்ட் பால் கரைஞ்சி வெளில போயிடும். அதனால் இந்த பதம் கரெக்டாக இருக்கணும். ஜல்லியோட ரேஷியோவும் நல்லா இருக்கணும். ஜல்லி தெரியுது பாருங்கள் காங்கிட்டில், இந்த மாதிரி வந்து ஜல்லி தெரியணும். 1 2 3ங்கிற ரேஷியோ நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். 1:2:3 அப்படிங்கிறது, 1:1.5:3ங்கிறது M20 grade. மணலில் இருக்கிற ஈரப்பதம் M7 தான் யூஸ் பண்ணுறோம். ஈரப்பதம் பாருங்கள், மணலில் இருக்கிற ஈரப்பதத்தினால பல்கிங் ஆஃப் சாண்டுன்னு சொல்லுவோம், மணலோடைய பெருக்கம். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா சம் பர்சன்டேஜ் மணல் வந்து கொஞ்சம் கூட எடுக்கணும் நம்ம. அதனால தான் நம்ம வந்து அந்த 1.5 பங்குங்கிறத 2 பங்காக எடுக்கிறோம். ஈரம் பாருங்கள், இந்த ஈரத்துக்கு கண்டிப்பாக பல்கிங் இருக்கும். அதனால் நம்ம வந்து அந்த பர்சன்டேஜ் 1.5ங்கிறத 2ஆக எடுக்கிறோம். அதுதான், வேறு ஒன்றும் காரணம் கிடையாது. இது ஒரு மூட்டை போடலாம். ஆப்பர் மிஷின் இது. மிஷினில் இங்கே இறக்கி ஆள் ஃபுல்லாக வந்து ஸ்டேஜில் நிற்கிறாங்க. அப்படியே பாண்டு மாற்றி மாற்றி மேலே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. டைமிங் டிலே ஆகிறது கிடையாது, குவாலிட்டியாக இருக்குது ஒர்க்கு. மேலே போய் நம்ம காங்கிட்டு போகிறதையும் நம்ம பார்க்கலாம். கீழே வந்து சென்ட்ரிங் வந்து பிரிக்கிறனாலலாம் தாண்டிடுச்சு. நம்ம மெட்டீரியலுங்கிறதால சரி மேலே நம்ம அடிக்க தானே வச்சுருக்கோங்கிறதுனால நம்ம வந்து அதை பிரிக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கிறோம். இப்போ தான் வந்து பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பிரிக்கிற ரூமில் வந்து மேலே வந்து வெயிட் இருக்கக்கூடாது. மேலே போய் காமிக்கிறோம் உங்களுக்கு. இப்போ வந்து அந்த பெட்ரூம் போர்ஷன் பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த போர்ஷனில் மேலே எந்த விதமான வெயிட் எதுவுமே இருக்காது. இது மாதிரி சாரம் போட்டு பிரிக்கணும். ஸ்பேன் ஜாக்கெல்லாம் நீங்கள் முட்டு தட்டி விடுற மாதிரி தட்டி விட்டிங்கன்னா வேலைக்கு ஆகாது. நாங்கள்லாம் வந்து முட்டு அடித்து சென்ட்ரிங் அடிச்சிருந்தாலே சாரம் போட்டு தான் பிரிக்க சொல்லுவோம். அப்போ தான் வந்து ஜாமான் வந்து சேஃப்டியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சேஃப்டியாக வந்து பக்காவாக சாரம் போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஏறி நின்று லூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு சீட்டாக லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி எடுக்கணும். அவசரப்பட்டோம்னா கொலாப்ஸ் ஆகிடும். அதனால் வந்து ஆளுக்கும் சேஃப்டி வேணும், பொருளுக்கும் சேஃப்டி வேணும். அதனால் வந்து இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். கயிறு வச்சு கட்டிட்டு இருக்காரு பாருங்கள் மேஸ்திரி. ஃபஸ்ட்டு ஸ்பேனை லூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா சீட்டு உள்ள எடுக்க ஆரம்பிப்பாங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் ஜாக்கி உள்ள லூஸ் பண்ணி ஸ்பேன் உள்ள இறக்க ஆரம்பிப்பாங்க.
நீ வேலை பாரு. அதுல ரெண்டு சீட்டு வேணுமா? பார்த்து போடாதா. ரெண்டு வேணுமா? ஏய், ரெண்டு சீட்டு எடுத்துட்டு எடுத்துட்ட. அவன் பிடிச்சான்.
ஒரு ரூம் பிரித்தா அப்படியே கையோட இந்த சாரத்தில் இருக்கும்போதே பேப்பரை பிரிச்சுட்டு வந்துடுங்க.
ஆ ஆ
சென்ட்ரிங் மேட்டு சீட்டு போட்டிருக்கோம். நம்மளுக்கு ரஃப்பாக இருக்கிறதுக்காக வந்து ஷீட்டு ஸ்பாஞ்ச் சீட்டு போட்டிருந்தோம். அதை வந்து இதில் ஒட்டிகிட்டு இருக்கோம்.
டேய் மணிகண்டா, நான் இங்கே இருக்கு.
இந்த சென்ட்ரிங் பிரித்து முடித்தோடனே இந்த சாரத்தில் நின்றுட்டு அந்த ஷீட்டையும் பிரித்து எடுத்துடணும்னு சொல்லியிருக்கேன்.
இது தள்ளிக்க இது வந்து தள்ளிக்க அப்படியே. ஓ சீட்டு சனத்தை தள்ளிங்க.
கீழே இருந்து தள்ளி கொடுங்க ரெண்டு பேர்.
நீ வரணும். நீ தள்ள. ஆ போங்க. நீ என்ன? ஏய், ஆளுக்கு ஒரு நேரம் போங்க.
எல்லா ஜாக்கியுமே லூஸ் பண்ணி வச்சுருக்கோம். லூஸ் பண்ணி ஒரு இடத்துல டைட் பண்ணிட்டோம். அதனால் என்ன ஆகும்னா சீட்டு அப்படியே எத்தி அப்படியே தூக்கி இறக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். சீட்டு இப்போ இறக்கிற பாருங்க, இந்த மாதிரி சீட்டே அப்படியே நம்ம நவுத்தி எடுக்கலாம்.
அது அது எப்படி தள்ளுப்பா?
பார்த்து இங்கே தள்ளுங்க. அப்படியே
ஆயில தண்ணி ஆயில் அடிச்சிருப்போம் சார். அது தண்ணி.
இப்போ இது எல்லாத்தையும் சீட்டெல்லாம் இறக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பேனர் ரிமூவ் பண்ணோம். பண்ணிவிட்டு மேலே இருக்கிற அந்த காங்கிரீட்டில் இருக்கிற சீட்டை மறக்காமல் பிரித்து விடணும். பிரித்து விட்டு அதுக்கப்புறம் சாரத்தை வேறு இடத்துல மாற்றி போட்டு ஒரு ஒரு ரூமாக பிரிக்கணும். சென்ட்ரிங் பிரிக்கிறதுல அவசரம் கட்டக்கூடாது. கரெக்டாக சேஃப்டியாக என்னென்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணணுமோ அதை நம்ம கரெக்டாக பண்ணிட்டு செய்யணும். ஆள் இருக்கணும். கீழே 2 பேர் இல்லைனா 3 பேர், மேலே 2 பேர், இந்த மாதிரி ஆள் இருக்கணும். இந்த வேலையை பிரிக்கிறதுக்கு மினிமம் ஒரு 4 பேராவது இருந்தால் தான் இந்த வேலையை நம்ம வந்து அதை கரெக்டாக எடுத்துகிட்டு வர முடியும். ரெண்டே ரெண்டு பேர் இருந்துட்டு இந்த வேலை செய்யணுங்கிறது கஷ்டம். ஏன்னா வாங்கி கொடுத்தா கீழே வாங்கி எடுக்கிறதுக்கும் ஆள் வேணும், கீழே சாரம் கட்டி கொடுக்கணும்.
சொல்லிட்டு
அந்த சீட்டு வரைக்கும் கொண்டு வந்து திருப்புங்க. அந்த சீட்டை தாண்டி மேற்க வந்துருங்க, திருப்பி எடுங்க. ஜாக்கி ராடு போட்டு வச்சுருக்கீங்களா? ஓகே, சரி, மேலே போமா. இது நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் சைட்டு எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நீட்டாக நம்ம சைட்டை வந்து வச்சுக்கணும். எல்லாமே நம்ம வாங்கின சில்வர் ரூட்டு பலகை தான். கண்டிப்பாக சில்வர் ரூட்டு வந்து உங்களுக்கு நல்லா லைஃப் வரும். தென்னம்பலகையை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபினிஷிங்கும் நல்லா நீட்டாக வரும் நம்மளுக்கு. படிக்கட்டுலாம் பாருங்கள். சைட் எப்படி ஹவுஸ் கீப்பிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நம்ம அந்த சைட்டை நீட்டாக வச்சுருக்கோம். இங்கே தான் நம்மளுடைய ஸ்பேன் ஜாக்கி பிரிச்சுட்டு இருக்கிற இடம். எந்த வெயிட்டுமே கிடையாது மேலே. இந்த மாதிரி லிண்டல் அடிக்கும் போது இந்த மாதிரி ஜன்னல் ஓப்பனில் சென்டரில் கண்டிப்பாக ஒரு முட்டு ஒன்று வைக்கணும். எதனாலனா சென்ட்ரு பெண்ட் ஆகிடும். விண்டோ வைக்கும்போது பார்த்திங்கன்னா சென்ட்ரு பெண்டுக்காக நம்ம வந்து ஓரத்தை சரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நம்மளுடைய இதில் பார்த்திங்கன்னா சென்டரில் கண்டிப்பாக சப்போர்ட் கொடுத்துருவோம். சென்ட்ரு பெண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு சப்போர்ட் கொடுத்துருவோம். லாப்ட்டுக்கு வந்து பலகையில் அடித்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஓப்பனில் பாருங்கள், எந்த ஓப்பன் வந்தாலும் ஒரு சப்போர்ட் நம்ம வந்து கண்டிப்பாக வச்சிடணும். ஓப்பன் அனைத்துலேயும் நம்ம வந்து சப்போர்ட் கண்டிப்பாக வைக்கணும். இது மட்டும் 8 அடி தூக்கி போட்டிருக்கோம். மெயினர்கள் கொஞ்சம் உயரமாக வைக்கிறதுக்காக இடையில வந்து ஜாக்கி கொடுத்து சப்போர்ட் பண்ணியாச்சு. பிரிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சில்மேட் நல்லா பக்காவாக பலகை அடித்து 3 அங்குலம் க்ளீனாக பண்ணியிருக்கோம். பாக்ஸ் விண்டோக்காக இதையும் இழுத்துருக்கோம், அங்கேயும் இழுத்துருக்கோம். அவுட்டர்லேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த லுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. வெண்டிலேட்டர் கீழேயும் சில்மேட் பாருங்கள். அதே மாதிரி கீழேயும் ஒரு லெவலில் 4.5 லெவலெல்லாம் பார்த்தீங்கன்னா இடையில 2 ஸ்டேஜில் சில்மேட்டு பக்காவாக போட்டு எடுத்துகிட்டு வந்துருக்கோம். நீட்டாக இருக்குது.
படிக்கட்டு சிசர் கட்டிங் போட்டிருக்காங்க. சிசர் கட்டிங்கிறது இதை பாருங்கள், அங்கேருந்து பாட்டமாக வர்ற ராடு இங்கே வந்து இந்த இடத்துல டாப்பாகும், இங்கேருந்து பாட்டமாக போடுற ராடு மேலே ஏறி அதுக்கு மேலே டாப்பாகவும் போடுறது தான். இந்த கிராஸ் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ராடு மாறுது பாருங்கள். இதுக்கு பேர் தான் அந்த சிசர்னு சொல்லுவோம். பாட்டம் டாப் மாறுறது தான் இந்த போர்ஷன் தான் நம்மளுக்கு சிசர்னு சொல்லுவோம். பலகைகள் அடிக்கும்போது இந்த மாதிரி கேஜி பீஸ்ன்னு சொல்லுவோம். சக்கை பீஸ் போட்டு 9 அங்கலம் கேஜி வச்சு கரெக்டாக ஆணி போட்டுடணும். அப்போ இல்லைன்னா விரிஞ்சிரும், சுருங்கிரும். அந்த பிரச்சனை இல்லாமல் கரெக்ட் பண்ணிக்கணும். லைன் நேராக இருக்கணும். லைன் நேர் பார்த்து தான் பண்ணணும். இல்லைன்னா உள்ளே வெளில போச்சுன்னா நாளைக்கு செவுரு போடும்போது பார்த்தீங்கன்னா பிஞ்சு தெரிய ஆரம்பிச்சிடும். எல்லாமே லைன்லாம் பார்த்து மட்டம் பார்த்து, மட்டம் வந்து ரொம்ப முக்கியம். எப்படி ஸ்லாபுக்கு பார்க்குறோமோ அது மாதிரி சன்சைடு லாஃப்ட் ஏரியாவுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக மட்டம் பார்க்கணும். மட்டம் பார்க்கணும், லைன் பார்க்கணும். அது மாதிரி வந்து கவர் பிளாக் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணும், பைண்டிங் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணும். எல்லா ராடும் வந்து பைண்டிங் ஆகணும். இந்த படி சைடு வைக்க போகிறாங்க, அதனால் இந்த ஒரு பெல்ட் நிறுத்தியிருக்கோம். மற்றபடி அது கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிருக்கு. அது ஒரு லோ ரூஃப் கேட்டாங்க கிச்சனில், அந்த ஏரியா காங்கிட்டு போட்டாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு மட்டும் எலிவேஷனுக்காக அந்த பீமும் வந்துடும். 8 ஃபீட் லெவலில் பீம் மாதிரி வந்துடும். அதெல்லாம் அடித்தாச்சு. இப்போ கிச்சனில் நம்மளுக்கு வந்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு வாஷ் ஏரியா மாதிரி பண்ணிவிட்டு அந்த மேலே வந்து நம்ம வந்து லோ ரூஃப் மாதிரி போட்டாச்சு. கிச்சன் போர்ஷன் இங்கேருந்து இந்த ஏரியா வரும். இது மேலே வந்து நம்ம ஜாமான் வச்சுக்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து லோ ரூஃப் போட்டாச்சு. அப்போ என்னென்னா நம்மளுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் நல்லா கிடச்சிருக்கு. வீட்டில் இருக்கிற ஜாமான்லாம் வச்சுக்கலாம். இதை வந்து தூக்கி இதில் முட்டை வச்சுருவோம். அது வந்து ஸ்டோர் ரூம் மாதிரியும், இது வந்து ஓப்பன் மாதிரியும், ஏத்தாப்பில் வந்து ஒரு டிஷ்வாஷரு, ஒரு ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுக்கலான்ட்டு. இதில் வந்து ஸ்டோர் ரூம்னால் சும்மா பெரிய ஒரு 2 ஃபீட்டுக்கு வந்து கபோர்டு, 2 ஃபீட்டில் ஒரு 4 ஸ்லாப் போட்டு கபோர்டு, அவ்வளோதான். ரொம்ப நீட்டாக வந்திருக்கு. ஒர்க்கும் நல்லா நீட்டாக இருக்குது. காங்கிட்டும் முடிய போகுது. உங்களுக்கு அங்கே மேலேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஏதோ 12 ராடு.
அவன் ஒரு சித்தாள் வர சொல்லி அப்படியே வாங்கிக்கிறான். கொஞ்சம் தூக்கிட்டு வர சொல்லி ஹைட்டாகிற சித்தாள் கல் வைக்கணுமா சொல்லு. 3 மூட்டையா தப்புணும் போட்டு இதே மாதிரி போட்டு சொல்லு. தண்ணி போதும். எப்படி போடு போடு. வேறு படியே அங்கன்னா ஒரே கொடிறேண்ணா கேட்போதானே என்ன ஐயா?
படி போடும்போது மட்டும் எப்பவும் ஒரு ஒரு படி இங்கேருந்து ஃபில் பண்ணிட்டு போனால் ஈஸியாக இருக்கும். இது வந்து கரெக்டாக அரைஞ்சி பலகை, அதனால மட்டமாக வந்துடும். பலகை உயரமாக இருந்ததுன்னா மார்க்காக அடிப்பட்டத்தை சரி பண்ணுறோம். அதுக்காக மொதல் படியோட இப்போ இதை சரி பண்ணுறோம்னா இந்த படியோட கேப்பு அது கரணை போகிற அளவுக்கு வச்சு தேய்ச்சிட்டு வரணும். இப்போயும் அதே தான் ஃபாலோ பண்ண சொல்லிடுறது. நம்ம ஸ்டெப்பு போடுறோம்னாலே மொதல் படியோடைய அடிப்பாகத்துக்காக இந்த படியை சரி பண்ணால் நம்மளுக்கு பலகை உள்ளே பதியாது. அது மார்க்காக வைக்கும்போது அங்கே மார்க்காக லெவலும் கரெக்டாக வந்துடும்.
ஒரு ட்ரம் போட்டு அங்கே வந்துருவானா? அப்படியே வாங்கி போட்டுக்கிறீங்களா?
அப்படி வந்துருங்க, அந்த பக்கம் வந்துருங்க. முடிஞ்சிச்சு. இது மட்டும்தான் ஒரு 4-5 பண்டு காங்கிட்டு பண்ணணும். மீதி எல்லாமே நல்லா திருப்தியாக முடிஞ்சுது, நீட்டாக இருக்குது,
ஓ இது முடிச்ச பொண்ணு
நல்லா இருக்குது. அவ்வளோதான். இன்னும் ஒரு படி தானே முடிஞ்சிச்சு. அவ்வளோதான்,
மேஸ்திரி, இது சுத்தம் பண்ணிடலாம் மேஸ்திரி. மட்டமா சார், மட்டமா.
அவ்வளோதான். கரெக்டாக முடிஞ்சா க்ளீனாக முடிஞ்சிச்சு. இது மட்டும் ஒரு தடவை ஃபினிஷ் பண்ணிவிட்டு வர வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நாளைக்கு வந்து சைடு பிரிக்கணும். அது மாதிரி வந்து ரூஃபுடைய டாப் 11.5 அடி மார்க் பண்ணிவிட்டு பீம் கழித்து கழிச்சு மார்க் பண்ணிவிட்டு கல் ஏற்றி செவுரு போட ஆரம்பிக்கணும். சைடு பிரிச்சுட்டு இங்கே இருக்கிற இந்த மாதிரி ஜல்லி இருக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு கூட்டி எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு, ஏன்னா கலவை போடுவோம், மண் போடுவோம், மணல் போடுவோம், இதுவாக இருக்கும். அதனால் வந்து ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து ரூஃப் மட்டம் கட்டிட்டு நீட்டாக இன்னும் ப்ராப்பராக பக்காவாக க்ளீன் பண்ணிடணும். இதான் இப்போ சொல்லியிருக்குது. கீழே சென்ட்ரிங் பிரிச்சிருக்காங்க ஒரு ரூமு, அதையும் காமிக்கிறேன். இப்போ இந்த போர்ஷன் ஃபுல்லாக நம்மளுக்கு சென்ட்ரிங் பிரிச்சுட்டு கையோட ஷீட்டும் பிரித்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ ரஃப்பான ஒரு சர்ஃபேஸாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்லாப் போடும்போது தான் நல்லா மழை பெஞ்சது. இது பாருங்கள், சங்கமும் பிரித்தாச்சு, நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ இது ஸ்பேன் இருக்கணும், இதெல்லாம் வந்து ஸ்பேன்லாம் இறக்கியாச்சு. இது ஒரு ரூமாக அப்புறம் பிரிச்சிக்க வேண்டியது தான். இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பரான ஒரு ஆக்டிவிட்டி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. உங்களுக்கு பிளானு ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வேணால் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், கன்சல்டிங் வேணாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். சென்னையில் வந்து நம்ம பில்டிங்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். சென்னை சைடில் வந்து உங்களுக்கு பில்டிங்ஸ் பண்ணி தரணும். டீம் நல்லா டீம் இருக்குது, பக்காவான இன்ஜினியர் டீம் எங்கள்கிட்ட இருக்குது, சூப்பராக பண்ணி தரலாம். காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.